வணக்கம் நண்பர்களே, இந்த கிளிப்பில் திரும்ப வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் thanks job பண்ணிட்டு சப்போர்ட் ஒரு Annamalai சேனல். இப்போ மோடி 2 நாள் இங்கே வந்துட்டு போனார். திராவிடங்களுக்கு கலக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன அதில் பார்த்தீங்கன்னா, இப்போது மோடியை திட்டின பயம் இப்போ அண்ணாமலையை சொன்ன அப்படி வைகை செல்றோன்னு அதிமுக ஒரு ஜந்து ஏதோ சொல்லிட்டேன். அப்படி இன்றைக்கி அண்ணாமலை பேட்டி கொடுத்தா அதை பற்றி யாரும் கேட்கல, சொல்லலை. அவர் ஏன் எம்ஜிஆர் ஜெயலலிதா மட்டும் பாராட்டி பேசினார்னா, கருணாநிதி ஸ்டாலின் ஒர்ஸ்ட் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறார். ஏன்? அவங்க வந்து என்ன சம்பாதிச்சு போகிறது தான் பார்க்கும் அந்த குரூப். கோபாலபுரமும் அந்த அங்கே குறுநில மன்னர்கள்லாம் மக்களுக்கு ஒன்றும் நடக்காது, அது தெரியும். சரி, அதெல்லாம் போட்டோம். கோயம்புத்தூர் பிளாஸ்ட்டு, அந்த வேங்கை வயல், இதெல்லாம் கூடி குறைஞ்சபட்சம் பண்ண முடியல. அப்போ டாஸ்மாக்கு டார்கெட் வச்சு பெருக்கிறது சேல்ஸை, ஏன்னா அவங்க ஆளே தயாரிக்கிறாங்க, நம்ம வந்தால் கள்ளு கடைன்னு சொல்லியிருக்காரு. அது அப்புறம் சரி, இதெல்லாம் போச்சுன்னா அந்த பக்கம் திருவள்ளூர் சைடில் டாஸ்மாக்ன்ற பொருள் கள்ள சாராயம் குடித்தோம், அவனுக்கு 10 லட்சம் கொடுக்குறான். இந்த மாதிரி. சரி, இதெல்லாம் இருக்குன்னு பார்த்தா இவங்களுக்கே ஏதோ பணம் கொடுத்தவன் சினிமா எடுத்தவன், அந்த சினிமாவை எடுத்தால் உதயநிதி தான் விற்றுருப்பான். அப்படி அந்த குடும்பத்தில் எல்லா ஃபோட்டோ எடுத்து டிஜிபி லெவலில் ஃபோட்டோ எடுத்துக்கிற அப்படி யார் சாதிக்கின்ற நபர். அது சிந்தட்டிக் ட்ரக்குன்னு சொல்லிட்டு கெமிக்கல் பேஸ்டு, அது வந்து இம்மிடியட்டாக மூளையில் போய் அந்த தூண்டி விடும். Annamalai ஃபுல் அது சம்மந்தமாக வீடியோ சொல்லியிருக்காரு நேற்று. அது எப்படி எப்படி போகுது, இது குஜராத் மூலியமாக போகுது, அங்கே ஃபாரினில் இருப்பான் இந்தியன் ஆள், அவன் மூலியமாக ரூட் எடுத்து அதுக்கு கொரியர் பண்ணுறது, அது தேங்காய் துருள் மாதிரி இதில் அந்த இதை கோட் பண்ணி அனுப்புறது, அந்த மாதிரி வச்சுருப்பான் போல. பார்த்தா தேங்காய் துருளாக இருக்கும், அதெல்லாம் இது இருக்கும் இந்த கெமிக்கல் பேஸ்டு, அது ஏதோ மெட்டாபின் அதெல்லாம் ஏதோ கலந்து இது பண்ணுவாங்கன்ற மாதிரி ஸோ அதுக்கு இங்கேருந்து அனுப்புறது அது ரேட். அப்போ பார்த்தா இந்த பணம் கருப்பு பணம் வர்றதை தூக்கி ஒயிட் ஆக்கிறதுக்கு சினிமா எடுக்கிறது, இந்த பக்கம் பணம் கொடுக்கறது, டிஎம்கே தலைவர், இல்லை ஒரு விசி வேறு பிரதர் தலைவர், என்ன இப்போ ஒரு தலைவர் ஆகிட்டாங்கல்ல, தலைவர் அவங்க இருந்த வீடெல்லாம் ஆஃபீஸெல்லாம் சீல் பண்ணியாச்சு. இது இப்போ இனி பெரிய இஷ்யூவாக போகும். ஏன்னா பிடிச்சது டெல்லியில். ஏற்கனவே கெஜ்ரிவால் இந்த 12 18 வயசுல குடின்னு சொல்லிவிட்டு சும்மா விடலை. நீ கெஜ்ரிவால் சம்மன் போயிட்டே இருக்கு. அப்போ இங்கே வந்து இது சம்மந்தமான ஏற்கனவே ஊழலில் மாட்டிருக்காங்க, இது சம்மந்தமான 5-6 மந்திரி இருக்காங்க.
என்ன அப்படி இருக்கும்போது இது உதயநிதி ஸ்டாலினில் வேறு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க கூடயே. என்ன அவார்டு கொடுத்தாரோ தெரியாது டிஜிபி அந்த நபருக்கு, நீ தலைமறைவு. ஸோ கரெக்டாக வந்து மாட்டிருச்சு இது. என்ன அதாவது ஊழல் பண்ணி சம்பாதிக்கிற மடத்தை பாறையில் போடுறதெல்லாம் இதில் இந்த லட்சணம் இது வேறு. அதனால தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். காலேஜில் பசங்க பெற்றோர்லாம் வந்து பார்த்துக்கணும். ஒரு காலேஜில் பல வருஷம் படிக்கிறான் அந்த பையன் அங்கேயே இருக்கான்னாக்கா அவன் இந்த மாதிரி பண்ணக்கூடிய சான்ஸ் இருக்குது போலீஸ்னாலும் சொல்கிறார். இப்போ வான் கொடுத்துட்டார். சரி, எதுக்கு சொல்கிறதுனா இப்போ வந்து இப்போ வர்றதெல்லாம் பார்த்தா இவன் இத்தனை அயோக்கியத்தனம் என்ன ஆனாலும் வர 30 சீட்டு 34 சீட்டுங்கிறான் வரா மாதிரி எப்படின்னு தெரியல. இப்போ எடப்பாடி தனியாக நிற்கிறேன்ற அப்படி அவன் காங்கிரஸு இங்கே வந்து எந்த பக்கம் வரும் அப்படின்னு தெரில. சீட்டு கம்மியாக தான் தருவேன்னு சொல்கிறாப்படி ஸ்டாலின். அவன் 4 சீட்டு 3 சீட்டுங்கிறா அவன் என்ன ஆகும் தெரியாது திருமாவளவனுக்கு. இதுக்கடையில் பாமக தேமுதிக அது ஒரு அண்டர் கரண்ட் ஓடிட்டுருக்கு. எனக்கு ராஜ்யசபா வேணும், அதெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது, ராஜ்யசபான்ட்டாங்க ஏடிஎம்கேலையுமே. இப்போ கதவு திறந்துருக்குன்னு சொல்லியிருந்தார். இப்போ இவர் பேசுகிறார். இப்போது இன்னும் 2 நாளில் பாருங்கன்னு சொல்கிறார் அண்ணாமலை. இது எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறது ஒரு நாளாக தெரியும். இன்றைக்கி என்னமோ தேமுதிக ஏடிஎம்கே பேசிகிட்டு இருக்காங்க இப்போது ஈவினிங். எல்லாம் இப்போ செகண்ட் வீக்கில் எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணுறதுக்குள்ளே டேட்டா அனௌன்ஸ் பண்ணுறதுக்குள்ளே இது செட்டில் ஆகி ஆகணும் எல்லாம். இதை முன்னாள் தலைவர் அழகிரி என்ன சொல்கிறாருனாக்க, எலெக்ஷன் முடியுமே அப்படி இருக்குன்னா அப்போ என்ன அர்த்தம்? அவங்க ஒரு வேளை ஏடிஎம்கேக்கு 2 சான்ஸ் வருதா, பிஜேபி இல்லாட்டி காங்கிரஸ் ஏதோ ஒன்று தான் எடுக்க முடியும். ஏன்னா 2 2 தொகுதி கொடுத்து கம்யூனிஸ்ட்டு டிஎம்கே செட்டில் பண்ணிக்கிட்டாங்க. அது ஏன் முன்னாடி செட்டில் பண்ணாங்கன்னா, ஒரு வேளை காங்கிரஸ் சப்போஸ் போனால் கூட கம்யூனிஸ்ட்டு போயிடக்கூடாதுன்றனாலே கூட இருக்கலாம் மேபி. ஒருவேளை என்ன நினைப்பாங்க மோடி அவர்னா, இப்போ வந்து இந்த டிஎம்கே இவ்வளோ இது இருக்க 20% இறங்கி வருது, அந்த அதிருப்தி ரெண்டாக பிரிஞ்சாச்சுன்னா திருப்பி அவன்லாம் வருவான் எம்பி அப்படிங்கிறது அவங்களோடது. அவங்க அப்படி எடப்பாடி வரல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் பிஜேபியில் தான் சேரணும், ஏற்கனவே எங்கள் மேலாம் கேஸு கீஸு இருந்தாக்க அவங்க தூசி தட்டிட்டு எங்கள் ப்ராப்ளம் ஆயிருன்ற மாதிரி எடப்பாடிக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க. வேறு சில தீக்கா மாதிரி உள்ள ஏடிஎம்கே ஆளுகள் வேண்டான்ற மாதிரி. ஸோ இது அல்டிமேட்டாக என்ன பண்ணுற பார்ப்பாங்க. இல்லைன்னா மோடி அமித்ஷாக்கு இருக்கவே இருக்குது. இந்த எடப்பாடி இருக்க ஆளுகள் இழுத்து அந்த தினகரன் சசிகலா வச்சு அதுதான் ஏடிஎம்கேன்றுவாங்க. இதுக்கு கூடயே இருந்த சிவசேனா இருக்குது, அது பெரிய சிண்டே தான் இப்போ ஒரிஜினல்ட்டாக கோர்ட்டும். சர்தார் அண்ணாமலை வந்தார் துணை முதல்வராக.
அவர் தான் அந்த கட்சி தான் ஒரிஜினல் கொடுத்தா சின்னத்தை. இப்போ சின்னத்துக்கு வேறு கேஸு போட்டு இல்லை வேறு நட்டையில் நிப்பன் பண்ணியிருக்கேன், அது வேறு என்ன ஆகும்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது வரலாம். அதாவது இப்போ வந்து 30% பக்கம் வருதுன்னா எடப்பாடி ஒன்றுமே இல்லாமல் 15% கீழே போகிறதுக்கு அது வந்தால், ஆனால் அதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, தென் மாவட்டங்களில் ப்ராப்ளம் இருக்குது. அதை எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. தென் மாவட்டங்கள்ட்ட அந்த இதை எப்படி இது பண்ணுவாங்கன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு உளவுத்துறை, சென்ட்ரல் உளவுத்துறை இதெல்லாம் பார்த்து அசஸ் பண்ணி தான் பண்ணணும். இப்போ கொடுக்குற செஃபாலஜிஸ்ட் எல்லா இதுலேயும் கொடுக்குறோம். பிஜேபி இது டிஎம்கேக்கு சாதகமாக கொடுக்குறோம் ஓட்டு பிரியனால அந்த மாதிரி. அதனால் இதில் இழப்புறதுக்கு ஒன்றும் இல்லை மோடிக்கு. இவங்களும் 26 தான் சொல்கிறாங்க. அதனால் இந்த டெஸ்ட் கேஸ் பண்ண வேண்டான்ட்டு ஏதாவது கூட்டணி என்றதில்லை. சரி, இது பார்ப்போம், இன்னும் நாளாகும்போது தெரிய வரும். தனிச்சின்பாங்க, தனிச்சின்னா இப்போ அவன் தான் வரா மாதிரி இருக்குது திமுக. அதுதான் இந்த ஏற்பாடு வருமோன்னு சொல்கிறாங்க. அது தெரியல, பார்ப்போம். அப்புறம் மோடி பேசினார் இல்லையா இந்த நபரில், இந்த உதயநிதி சனாதனத்தை பற்றி பேசியிருக்கா அப்படி. அப்புறம் ஒருத்தர் கோமுத்துன்ற அங்கேக்கு சனாதனம்னா இங்கே கொஞ்சம் உரைக்கணும், சனாதனத்தை பற்றி பேசியிருந்தா சரி. இப்போ என்னங்கிற அப்படி மோடியை உதயநிதி உங்கள் தாத்தா இப்போ எல்லாம் கொள்ளையடிப்பாங்களா, ஒன்றும் பண்ண யாரும் ஒன்றும் சொல்லக்கூடாதம்மா, எதையாவது ஒன்று உருட்டுவாங்க, என்ன மக்களுக்கு ஒன்றும் செய்ய மாட்டானுங்க. இப்போ என்னன்றபடி தாத்தா வந்தாலும் டிஎம்கே ஒழிக்க முடியாது, என்ன டிஎம்கே ஒழியுது துண்டாகுது, இனி ஆட்சிக்கு வர்றதே இல்லை, அந்த மெத்தடாக கூட இருக்கலாம். இப்போ காங்கிரஸ் மூத்து போகிறது காங்கிரஸ் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வரவே வராது. அந்த கதை வச்சுக்கு. அதை பற்றி சொன்னதையும் அண்ணாமலைட்ட ப்ரெஸ் மீட்டில் கேட்டோன்னே ஈவினிங் ஆஃப்டர்நூன் மத்தியானம் உதயநிதிக்கு தாத்தா கருணாநிதி ஸ்டாலின் இன்ஷியல்னா என்ன, யார் இன்ஷியல் இல்லைன்னா யார், 2 ஓட்டு வாங்க முடியுமா? அதான் உலகத் தலைவர் அவர் மோடி. இங்கேருந்து கொசு மாதிரி கொக்கரிக்கிறபடி மோடி நகக்கண் அழுக்குக்கு தகுதி இல்லாத நபர் அப்படி வாரி விட்டப்படி. இன்னும் நிறையா வரும் இது மாதிரிலாம், பொறுத்து பார்ப்போம். நன்றி, ஜெயஹிந்த்.